அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சுன்னத்தை பின்பற்றுவதற்கு ஒரு முன்மாதிரி. நாம் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் வரலாறை பார்த்துட்டு இருக்கோம். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் ஆட்சியின் போது முஸ்லிம்கள் சமர்கந்த் என்னும் நாட்டை வெற்றி கொண்டார்கள். பிறகு அங்கு வீடுகளை கட்டி முஸ்லிம்கள் வசிக்கலானார்கள். சில மாதங்களுக்கு பிறகு அங்கிருந்த பூர்வ குடிமக்களுக்கு முஸ்லிம்கள் தங்கள் நபியின் சுன்னத்துக்கு மாற்றமாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர் என்ற உண்மை தெரிய வந்தது. அதாவது முதலில் தவாஃப் பண்ணி தாவா பண்ணி இஸ்லாத்தின் பால் அழைப்பு விடுக்க வேண்டும். மறுத்தால் வரி வசூல் ஜிசியா செய்ய வேண்டும். அதற்கும் மறுத்தால் பிறகு போராடலாம். இந்த நடைமுறையில் எதுவுமே பின்பற்றவில்லை என முறையிடுவதற்காக ஒரு குழுவை உமர் இப்னு அப்துல் அஜீஸ் சார் ரஹமத்துல்லாஹி அவர்களிடம் அந்த மக்கள் அனுப்பினார்கள். முறையீட்டை ஏற்ற ஹலீஃபா அவர்கள் சமர்கந்தின் நீதிபதிக்கு இதை விசாரித்து உண்மை நிரூபணமானால் முஸ்லிம் படையினரை சமர்கந்திலிருந்து வெளியேறுமாறு உத்தரவிட்டு அதன் பிறகு சுன்னத்தான முறையை கடைபிடிக்கவும் என உத்தரவிட்டார்கள். நீதிபதியும் விசாரித்த வகையில் அது உண்மைதான் என தெரிய வர முஸ்லிம்கள் அந்நாட்டுக்கு வெளியே வந்து நின்று கொண்டனர். இது கண்ட அந்த நாட்டு சிலை வணங்கிகள் இதுவல்லவா நீதி என்று மெய்சிலிர்த்து போரை தவிர்த்து அனைவரும் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்தில் இணைந்தனர். அன்னலாரின் சுன்னத்தை பின்பற்றியதால் ஏற்பட்ட அமைதி புரட்சியை பாரீர். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் அற்புதம். நபியின் அழைப்பில் மரம் நடந்து வருதல். புரைதார் அலி அல்லா அவர்கள் தெரிவித்ததாவது, ஒரு கிராமவாசி அன்னலாரிடம் வந்து, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், எனது ஈமான் மேலும் வலுப்பெற எனக்கு ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுங்கள் என வேண்டினார். அப்போது அன்னலார், அதோ அந்த மரத்திடம் போய் அல்லாஹ்வின் தூதர் உன்னை அழைக்கிறார் என கூறுவீராக என்றார்கள். அந்த கிராமவாசியும் சென்று அவ்வாறே சொன்னார். உடனே அம்மரம் வலதுபுறமும் இடதுபுறமும் குனிந்து வேரிலிருந்து விடுபட்டு அன்னலாரிடம் வந்து சலாம் கூறியது. வியந்து போன கிராமவாசி, போதும் யா ரசூலல்லா என்றார். பிறகு அன்னலாரின் ஆணைக்கிணங்க அம்மரம் தன் இருப்பிடம் சென்று வேருடன் இணைந்து கொண்டது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தக்பீர் தஹரீமா. தொழுகையின் திறவுகோல் ஒழுவாகும். அதன் தஹரீமா தக்பீராகும். தொழுகை நிறைவு செய்வது சலாம் கொடுப்பதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: தொழுகை ஆரம்பிக்கும் போது கூறப்படும் தக்பீருக்கு தக்பீரே தஹரீமா என்று கூறப்படும். தொழுகையின் ஆரம்பத்தில் தக்பீர் தஹரீமா கூறுவது ஃபர்லாகும்.
நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அரஃபாத்தின் சிறப்பான துவா. அனைத்து நபிமார்களும் அரஃபா தினத்தில், அதாவது அரஃபால தங்கியிருக்கும் போது இந்த துவாவை அதிகமாக ஓதினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சலாம் கூற முந்துதல். நபிசாஸ்லாம் அவர்கள் நவின்றார்கள், சலாம் கூறுவதில் எவர் முந்துகிறாரோ அவரே அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமானவர். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வழிகேட்டை விரும்புதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வின் பாதையை விட்டு வழிகெடுக்கிறார்களோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளை அவர்கள் மறந்து விட்டமைக்காக மிக கொடிய வேதனை உண்டு. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. வழிபடாதோரின் செல்வங்கள் பறிக்கப்படும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், எத்தனையோ தோட்டங்களையும் நீரூற்றுகளையும் அவர்கள் விட்டு சென்றார்கள். மேலும் விளைநிலங்களையும் நேர்த்தியான மாளிகைகளையும் இன்னும் அவர்கள் இன்பமாக அனுபவித்துக் கொண்டிருந்த சுகப் பொருட்களையும் விட்டு சென்றார்கள். அவ்வாறே முடிவு ஏற்பட்டதும் அவற்றிற்கு வேறு சமூகத்தாரை வாரிசாக நாம் ஆக்கினோம். ஆகவே அவர்களுக்காக வானமும் பூமியும் அளவும் இல்லை, தப்பித்துக்கொள்ள அவகாசமும் இல்லை, அவர்களுக்கு கொடுக்கப்படவும் இல்லை. சூரத் துஹான். அப்போ இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிற இந்த உலக செல்வம் எல்லாம் நம்மளோடது, நான் பார்த்து கட்டியிருக்கேன் ஜி அப்படிங்கிறதெல்லாம் எனது. இன்றைக்கி நாம அல்லாஹ் நம்மளை எடுத்துட்டு அடுத்து இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் வாரிசாக்கிடுவான், அவ்வளோதான். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. ஈமானின் பரக்கத்தால் நரகத்திலிருந்து விடுதலை. சுவனத்தார் சுவனத்திற்கும் நரகத்தார் நரகத்திற்கும் சென்ற பிறகு அல்லாஹ் தஆலா எவர் உள்ளத்தில் கடுகளவு ஈமான் உள்ளதோ அவரையும் நரகத்திலிருந்து வெளியாக்குங்கள் என்பான். பிறகு அவ்வாறே வெளிக்கொண்டு வரப்படும். அவர்கள் வெளிவரும்போது வரம்புக்கு மீறி எரிக்கப்பட்ட கரிக்கொட்டைகளை போல் இருப்பார்கள். பிறகு அவர்களை ஹயாத் என்ற ஆற்றில் குளிப்பாட்டு அந்த அடியார் குளிப்பாட்டப்பட்டு வெளியேற்றப்படும் போது நீருக்குள் முளைத்து வரும் நெல்மணியை போன்றிருப்பார். அதாவது ரொம்ப அப்படி ஃப்ரெஷ் ஆயிருவாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயாளிக்கு நிர்பந்தமாக உணவு கொடுக்காதீர்கள், புகட்டாதீர்கள். தங்களின் நோயாளிகளுக்கு நிர்பந்தமாக உணவையோ நீரையோ புகட்ட முயற்சி செய்யாதீர், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு புகட்டுகிறார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அண்ணலாரிடம் வந்த ஒரு மனிதர் தமக்கு அறிவுரை கூறும்படி வேண்டினார். அவரிடம் அண்ணலார் கோபம் கொள்ளாதீர் என்றார்கள். மீண்டும் அவர் தாம் கூறியதை திரும்ப கூறிக்கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் அண்ணலார் கோபம் கொள்ளாதீர் என்றே கூறினார்கள். வல்லலா இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மனை தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.